நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. அற்புதமானவர்களே, இது ஒரு அரசியல் போலிகளை அம்பலப்படுத்துகிற ஒரு நிகழ்வு இது. அதாவது அரசியல் எவ்வளவு மலினமாகிவிட்டது, அரசியல் எவ்வளவு அழுக்காகிவிட்டது, சகதியாகிவிட்டது, சேராகிவிட்டது, அது எப்போவோ ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா, இனிமே நாம் ஒரு நேர்மையான நல்ல அரசியலை பார்க்க முடியாதோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. பாருங்க, இப்போ நம்ம நடக்கிற நாட்டில் இங்கே மட்டும் இல்லை, உலகம் பூரா ஊழல் மலிந்து கிடக்கிற அரசாங்கத்தை தான் பார்க்குறோம். இப்போ கூட சமீபத்தில் பிரான்சினுடைய முன்னாள் அதிபர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு இப்போ ஜெயிலுக்குள்ளே போகிறார். சவுத் ஆப்பிரிக்காவில், இதோ பக்கத்தில் எல்லா நாடுகள்லையும் பாருங்கள், இதோ இம்ரான் கான் மேலே குற்றச்சாட்டு, அது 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 சொல்ல தேவையில்லை. பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இலங்கையில் நடந்தது, வங்காளதேசத்தில் நடந்தது, அதுக்கப்புறம் பாருங்கள் நேபாளத்தில் நடந்தது, இப்போ மலேயாவில் மாலித்தீவில் நடக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இங்கேயும் வரணும்னு நம்முடைய தேசிய எதிர்கட்சி ஆசைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை. எப்படி ஆயிடுச்சு நாடு அப்படின்னா, கலகமும் இங்கே காட்டு மிராண்டித்தனமும் கோலோச்சினா தான் நாம் வந்து ஆட்சிக்கு வர முடியும், அதை உருவாக்கினா தான் ஆட்சிக்கு வர முடியுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க அவங்க. பயமாக இருக்குது. அதாவது அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன கொண்டு வர போகிறோம்னே தெரியல. பாருங்க, நீதியே இல்லை. அதனால தான் சொன்னேன், நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சின்னு. இங்கே நீதியே என்ன ஆயிடுச்சு, ரொம்ப மழுங்கி போச்சு. திரு புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr அவர்கள் நீதியை பற்றி அவ்வளவு பாட்டு பாடியிருக்கார். அவருடைய படங்களே பார்த்தீங்கன்னா நீதிக்கு தலை வணங்கு, தர்மம் தலை காக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிக்கு பின்பாசம். ஒரு பாட்டில் சொல்லுவார், பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து வீடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு, இன்றோடு போகட்டும் திருந்தி வீடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. பாருங்க, நாடு மட்டும் இல்லை, சமூகம் மட்டும் இல்லை, குடும்பம் மட்டும் இல்லை, தனி மனிதன் எல்லாமே போலிகளாக மாறி போயிட்டோம். என்ன பாருங்க, சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த சில நீதிகள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நீதிமன்றம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு அமலாக்கத்துறையை பற்றி டாஸ்மாக்கில் போன மார்ச்சில் போனாங்க இந்த வருஷத்தில். அது குறித்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி அமலாக்கத்துறை உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, 41 தமிழ்நாடு போலீஸ் போட்ட கேஸே பாட்டிலுக்கு ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க, டெபிட் கார்டு மற்ற கிரெடிட் கார்டு எது கொடுத்தாலும் அதையும் சேர்த்து வாங்குறாங்கன்னு சொல்லி நிறைய கேஸ் எல்லாம் போய் 41 கேஸு. அந்த கேஸின் மூலமாக இங்கே பணப்பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறை உள்ளே போகுது. உள்ளே போய் சம்மந்தப்பட்ட அந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேலாளர்லேருந்து துணை மேலாளர் எல்லாருமே வந்து அவங்க வச்சுக்கிட்டு அவங்க உள்ளே போய் பண்ணுறாங்க. அதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உள்ளே போகக்கூடாது, இதை வந்து எங்களால் முடிய, இது வந்து அது அவங்களுடைய உரிமையை எங்கே கெடுக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க மனு கொடுக்குறாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, திரு கே ராஜசேகர்னு ஒரு அற்புதமான நீதிபதியும் ஒரு சுப்பிரமணியம்னு ஒரு நீதிபதியும் ரெண்டு பேரும் அற்புதமாக 66 பக்கங்களில் ஏப்ரல் மாதம் கொடுத்தாங்க. அதை பற்றியே நான் தனியாக பேசணும்னு நினச்சேன். நீதி இன்னும் சாகாது, நீதி தேவன் வந்து அவனை வந்து நம்ம வந்து என்றைக்குமே மறக்க முடியாது, அவனை மாற்ற முடியாதுன்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன். பாருங்க, அவங்க நீதிமன்றத்தில் அவங்க சொன்ன அந்த அடுக்கடுக்கான அவங்க குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு தனி மனிதன் இந்த நாட்டில் அரசாங்கத்தை எதிர்பார்த்து அவனுக்கான ஒரு உரிமைகளையும் அவனுக்கான பயன்களை பெறத்துக்கு நாள் கணக்கில் மாத கணக்கில் காத்துங்கிறான். ஒரு பணப்பரிமாற்றம்ங்கிறது என்ன? பணப்பரிமாற்றம் வந்து தேசத்துக்கு எதிரானது. அப்படி தேசத்துக்கு எதிரான பணப்பரிமாற்றத்தினுடைய வழக்கை விசாரணைக்கு வந்தாங்கன்னா சில சங்கடங்கள் பொறுத்தால் என்ன? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பெண் மேலாளர்னு சொல்லி அவங்கள கேடயமாக பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை வந்து மாற்று பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இந்த இந்த இட்டு போக நினைக்கிறீங்களான்னு சொல்லி அற்புதமாக 66 பக்கங்களை நீதிபதி கொடுக்குறாங்க, ரெண்டு நீதிபதி. பாருங்க, மறுபடியும் கொண்டு போய் இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, மறுபடியும் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு நீங்கள் தடை போடணும்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க பொதுவாக? சரி, அவங்க கேட்குறாங்க, தடை கேட்குறாங்க. தடை கேட்கும்போது தடை கொடுக்கலாம், தப்பு கிடையாது, அது சட்டப்படி உண்மைதான். ஆனால் தலைமை நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, தடை கொடுக்குற போதே எப்படி நீங்கள் உள்ள அங்கே உரிமையை நீங்கள் நுழையலாம், எப்படி நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் வந்து நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணலாம்னு அவர் கேள்வி கேட்டே தடையை கொடுக்குறாரு. நல்லா கவனிங்க, விசாரிக்கவே இல்லை அந்த மனுவை. என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தலைமை நீதிபதி சொன்ன உடனே நம்ம எதுவும் பேச முடியாது. ஏன்னா அவருக்கு நம்ம மதிக்கணும், நீதிமன்றத்தையும் மதிக்கணும், நீதிபதியும் மதிக்கணும். 66 பக்கங்கள் அற்புதமான ரெண்டு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பை விசாரிக்காமலேயே அங்கேயே தெரிஞ்சு போச்சு அது எந்த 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 மாதிரி வரப்போகுது அந்த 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 வழக்கு விசாரணைன்னு சொல்லி. அந்த சம்பந்தப்பட்ட தலைமை நீதிபதி மேலே தான் இப்போ பாருங்க, அந்த கேஸே கிடையாது. ஒரு இடத்துல எங்களுடைய கடவுள் சிலையை நீங்கள் வந்து நிர்மாணிக்கணும், அதுக்கு ஆணையிடணும்னு ஒருத்தர் கேஸு கொடுக்குறாரு, ஒருத்தர் வந்து புதுநல மனு கொடுக்குறாரு. அதை வந்து என்ன பண்ணுறாரு, இதுக்கெல்லாம் புது மனு கொடுக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் உங்களுடைய இதுவே நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் கடவுளை நீங்கள் வந்து அவர்கிட்டே பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன கிண்டல் பண்ணுறாரு.
அது அவர் மேலேயே ஷூ அடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு பாருங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நீதிமன்றங்கள் இங்கே உயர் நீதிமன்றம் வேற மாதிரி இருக்குது, உச்ச நீதிமன்றம் வேற மாதிரி இருக்குது. அதாவது கொஞ்சம் கூட இது என்ன, இது நீதி எங்கே இருக்குது தெரியல. அதனால தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பைரன்னு ஒரு பெரிய கவிஞர் சொல்லுவார், ஒருவன் நீதியின் மூலமாக மட்டுமே அவன் வந்து அவன் பார்வை இருக்குமானால் அவன் மிக கொடூரமானவன் பைரன் சொல்றார். அப்படி அந்த கொடூரமான நீதியை, அந்த வெறும் நீதியை மட்டுமே பார்த்தா இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கூட வாழ முடியாதுன்னு ஒரு குறிப்பிடுறார் பைரன். இதெல்லாம் நம்ம எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த அற்புதமான அந்த ரெண்டு நீதிபதிகள் சொல்கிறாங்க, என்ன அழகான தீர்ப்பு, 66 பக்கத்தில் தள்ளுபடி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு விசாரணை பண்ணியே தீர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் பாருங்க, அதே உச்சநீதிமன்றம் இப்போ பாருங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி ஒரு சாராய பிரச்சனையெல்லாம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் கரூர் பிரச்சனையில் இங்கே என்ன பண்ணுறாங்க, மதுரை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கிச்சு. அதுக்கு முன்னாலேயே இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றம் ஒரு தனி நீதிபதி என்ன பண்ணுறாரு, அதுக்கு வந்து இது போடுறாரு. போட்ட உடனே அது அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எஸ்ஐடி போடணும், அதாவது தனி குழு போட்டு நீங்கள் விசாரணை பண்ணணும்னு சொல்லி இங்கே தனி நீதிபதி சொல்கிறாரு. சொன்ன உடனே இங்கே இருக்கிற கவர்மெண்ட் என்ன பண்ணுது பாருங்க, அதை அக்செப்ட் பண்ணி சரி ஒத்துக்கிறாங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட தவெக கட்சி என்ன பண்ணுது, அங்கே போய் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்டில் அந்த விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு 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 முக்கியமான நிகழ்வு, இந்த நிகழ்வு மறுபடியும் தொடரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு என்ன பண்ணுறாங்க, அந்த எஸ்ஐடிக்கு போதாது, அதை ரத்து பண்ணுறாங்க. யார் இங்கே தனி நீதிபதி எப்படி வந்து முதல்ல எடுத்துகிட்டு போய் இவர் எப்படி சொல்லலாம், ஏன் இவர் வந்து தேவையில்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களே என்ன பண்ணுறாங்க, அதை அக்செப்ட் பண்ணி சிபிஐக்கு விசாரணை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அனுமதி கொடுத்ததும் இல்லாமல் ஏற்கனவே பதவி இல்லாத ஒரு நீதிபதியை வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அது கண்காணித்து எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க தீர்ப்பு எழுதுறாங்க. பாருங்க, இப்படியும் இருக்குது நீதிமன்றம், அப்படியும் நீதிமன்றம் இருக்குது பாருங்க, அதுவும் உச்ச நீதிமன்றம் தான் பாருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், நாமக்கல்ல ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ அவர் வந்துடைய மருத்துவமனையில் வந்து சிறுநீரக திருட்டு பண்ணாங்க, சிறுநீரகம் வந்து பண்ணுறாங்க நெசவாளர்களுக்கெல்லாம் சொல்லி இப்போ நிறைய பிரச்சனையாச்சு. அது குறித்து என்ன பண்ணுறாங்க, அது குறித்து இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது, இது இல்லை, இது போதாது, இது வந்து சரியாக வராது, ஏன்னா ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏவுடைய மருத்துவமனை அங்கே நீதி வராதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சிபிஐக்கு பண்ணணும். இதே நீதிமன்றம் இங்கே இருக்க உயர்நீதிமன்றம் சொல்லுது. அதுக்கு அதையும் தடை வாங்குறதுக்கு ஆளுங்கட்சி போகுது உச்சநீதிமன்றம். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இல்லை இல்லை அதுக்கு சிபிஐ தான் வழக்கு வேணும்னு சொல்லிட்டு அதை தள்ளுபடி பண்ணுது. யார் இது? ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுங்கட்சியாக இருக்கிற இப்போ நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியினுடைய மனுவை ரிஜெக்ட் பண்ணுது. இது ரெண்டு. மூணாவது பாருங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும், கரூர் மாதிரி இப்போ சிறுநீர் திருட்டு மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங்களுடைய வழக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் கொல்லப்பட்டார், பகிரங்கமாக கொல்லப்படுறாரு. அடியாட்களை வச்சு தான் கொன்னாங்கன்னு நினச்சிருந்தா ஏகப்பட்ட மர்மமும் இருக்குது. அதில் ஒரு ரவுடி கூட இப்போ சமீபத்தில் இறந்து போயிட்டார். பார்த்தீங்கன்னா அது வந்து நம்முடைய சென்னை தமிழ்நாடு ஹைகோர்ட்டில் போகுது. ஹைகோர்ட்டில் அதே மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க, இது இல்லை இல்லை இது நிறைய மர்மங்கள் இருக்குது, அதனால் இதை விசாரிக்கிறது சரியானதுக்கு சிபிஐ தான் வரணும்னு சொல்லி சிபிஐ போடுறாங்க. அதுக்கும் அதே மாதிரி ஆளுங்கட்சி என்ன பண்ணுது, கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் இதை வந்து நீங்கள் ரத்து பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்த உடனே அதையும் அவங்க விசாரித்து ஆய்வு பண்ணி இல்லை இல்லை இதுக்கு சிபிஐ தான் வேணும்னு சொல்லி அதையும் இவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த மூன்று வழக்குகளிலுமே தமிழ்நாடு அரசுக்கு வந்து மூக்கு உடஞ்சி போச்சு. ரெண்டு மூணாச்சா பாருங்க. பழைய செந்தில் பாலாஜி 464 சிறையில் இருந்தார் நம்ம பாலாஜி, 10 ரூபா மனுஷன் சொல்லுவாங்களே அவங்க, அவர் பாருங்க, அவர் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே அந்த ஜாமீன் வழக்கில் உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளெல்லாம் சொல்லியிருந்தது. அந்த வார்த்தைகளை எல்லாம் என்ன பண்ணுறாரு இவர், அந்த வார்த்தைகள் நீக்கணும் அப்படின்னு சீராய்வு மனு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதையும் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க, ஒரு எழுத்தை கூட நாங்கள் அந்த விசாரணை பண்ணிட்டு ஒரு எழுத்தை கூட நாங்கள் நீக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, தனி நீதிபதி பிறப்பித்த அந்த அந்த உத்தரவை நல்லா கவனிங்க, உத்தரவை நீங்கள் தனி நீதிபதி வந்து பதவி போன பிறகு கொடுக்குறீங்களே, ஒரு உள்நோக்கம் இருக்குதோன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இங்கேயும் போயிடுச்சு பாருங்க. ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் நாம் நீதி எதிர்பார்க்க முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி, அது மட்டும் இல்லை அம்மாவையும் கொண்ட ஒருத்தன் அவனுக்கு சரியான எவிடன்ஸ் பண்ணலை, சரியான அவனை வந்து விசாரிக்கலை, சரியான அவனுக்கு வந்து இந்த நீதிமன்றத்தில் முன்னால் வைக்க சான்றுகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவனை ரிஜெக்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, அவனுக்கு விடுதலை பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் இப்படியெல்லாம் அநீதி நடக்குது, ஒரு பக்கம் நீதிக்கு ஒரு மகத்துவம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நான் சொல்ல வந்தது என்னென்னா, நம்ம நினைக்கிறோம் அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும். ஞாபகம் தான் சொல்கிறேன், நீதி என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. இங்கே என்னன்னா, நீதி என்பது சமூக கட்டுமானத்திற்காக மக்களே என்ன பண்றாங்க, மக்கள் பிரதிநிதிகளே, மக்களுடைய சட்டத்துறை காவலர்களே என்ன பண்றாங்க, நமக்குள்ளே ஒரு ஒழுங்கு வேணுங்கிற அதுக்காகவே நாமளே என்ன பண்ண ஏற்படுத்துகிற சட்டம். சட்டம் என்பது வேறு, நீதி என்பது வேறு. நல்லா கவனிக்கணுங்க. சட்டம் என்பது கைகள் உடையது, நீதி என்பது கண்கள் உடையது, தர்மம் என்பது இதயம் உடையது. ஞாபகம் வச்சுங்க. இது மூணுக்கு வித்தியாசம் இருக்கு. நீங்க நீதியை ஏமாத்திடலாம், ஆனால் தர்மத்தை ஏமாற்ற முடியாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, திரு ரிக்ஷாக்காரன் படத்தில் திரு வாலி சார் எழுதின பாட்டு அற்புதமாக சொல்லியிருப்பார். அதில் தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. பாருங்க, தோட்டம் காக்க போட்ட வேலிகள் தான் இதெல்லாம். ஆனால் நம்ம என்ன பண்றோம், வழக்கறிஞர்களே இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா, வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து ஒரு உண்மையை கொண்டு வர்றதுக்காக அது பண்ணுறதே இல்லை. அது அந்த ஆதி காலத்துல அப்படி தான் இருக்குது அது. ஆனால் நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்கிறது, வேற வழி இல்லை. சமூகம் கொந்தளிக்கு, சமூகத்துக்கு அக்கறை இல்லை, விழிப்புணர்ச்சி இல்லை. இதெல்லாம் யாருக்கு எத்தனை பேருக்கு தெரிய போகுது? நல்லா கவனிங்க. இங்கே என்ன பாருங்க, சமீபத்தில் கள்ளச்சாராயம் தான், சாராயத்தில் தான் கள்ளச்சாராயம் வருதுன்னு பார்த்தா மருந்தில் கூட கள்ள மருந்து வருது. இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டிலிருந்து போன மத்திய பிரதேசத்தில் 22 குழந்தைகள் அந்த இருமல் அந்த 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 மருந்தை சாப்பிட்டு செத்து போச்சுங்க. அது மட்டும் இல்லை, அதனால் சமீப காலமாக 100க்கும் மேற்பட்ட மருந்துகள் தடை பண்ணிட்டாங்க. ஆய்வு பண்ணுறதே இல்லைன்றாங்க. பகீர் பகீர் பகீர்ன்றது. அதாவது எல்லாம் காசுக்காக என்ன பண்ணுறோம், எல்லாத்தையுமே நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டோம். பாருங்க, அவர் சொல்லுவார், அற்புதமான ஒரு நீதிக்கும் தர்மத்துக்கும் இருக்கிற வியாக்கியானத்தை வந்து நம்ம எப்பவுமே நம்ம விடக்கூடாது. ஏன்னா நீதிக்கு வேணும்னா கண்கள் இருக்கும், அது பார்க்காம மூடிக்கலாம். ஆனால் தர்மம் எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிறது. இருட்டு கூட அது ஒரு கருப்பு வெளிச்சமாக தர்மம் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது நம்ம உணர வேண்டும். ஏன்னா இங்கே பாருங்க, இங்கத்தையும் ஆளுங்கட்சிக்கு எதிர்க்க இருக்க எதிர்கட்சி சரி கிடையாது. அங்கேயும் தேசிய கட்சியில் பார்த்தீங்கன்னா அதையும் சரியான எதிர்கட்சி கிடையாது. வாக்கு திருட்டு, அது திருட்டு, ரஃபேல் திருட்டு, என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமைப்புகளெல்லாம் வந்து ஒரு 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 மாதிரியான ஒரு ஒரு பொய்யும் புழுகுமே சேர்ந்து நாம் எல்லாத்தையுமே வந்து ஒரு அரசியலை, நம்ம வந்து ஒரு வெறுப்பு அரசியலை, ஒரு பொறுப்பற்றத்தனமான ஒரு அரசியலை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமோன்னு ஒரு எண்ணம் நமக்கு வருது. அதனால தான் நான் இந்த பதிவில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நாம் எப்படி இருக்கிறோமோ, நாம் எப்படி போகணுமோ, நாம் எப்படி வாழணுமோன்றதெல்லாம் இப்போ சொல்லவே முடியல. ஏன்னா இன்றைக்கி சின்னத்திரை என்ன இருந்துச்சு, சின்னத்திரைன்னு வந்து என்ன பண்ணுச்சு, குடும்பங்களை அழிச்சிருச்சு. பெரிய திரை சமூகங்களை அழிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் எதுவுமே கேள்வியே இல்லாமல், கேள்வி இல்லாமல் தவறு பண்ணணும் கூட கொஞ்சம் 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 அவங்க அவங்க தவறு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அவமானம் இருக்கும், ஒரு அசிங்கம் இருக்கும். ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பொய், அண்ட புழுகு, ஆகாச புழுகு சொல்லி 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 பாருங்க. எடப்பாடி பழனிசாமி இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் இருந்தார். ஒரே வருஷத்தில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். மொத்தம் அதிமுக ஆட்சியிலேயே 17 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வரும்போதே நாங்கள் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை ஏற்படுத்துவோம்னு சொன்னாங்க. இதோ காஞ்சிபுரத்தில், இதோ வந்து ராணிப்பேட்டையில், திருப்பத்தூர்லெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு நினச்சா ஒரு மருத்துவக் கல்லூரி கூட அவங்க கொண்டு வரவே இல்லை. ஏன்னா அந்த கொண்டு வரக்கூடிய காலமே விட்டுட்டாங்களா அவங்க சொல்கிறாங்க அந்த அறிக்கையில். என்னென்னா இங்கே என்ன நடக்குதுன்னா, எதையுமே இல்லாமல் நாங்கள் தலை துணியை விட மாட்டோம்ன்றார் முதல்வர். ஆனால் இங்கே பார்த்தா அடுக்கடுக்காக அங்கே பாருங்கள், தருமபுரியில் ஒரு விவசாயிக்கு மானியம் கொடுக்கறதுக்காக அந்த அதிகாரி அந்த மானியம் கொடுக்க நிறுத்தி வச்சு அதில் வந்து எனக்கு ஒரு பங்கு கொடுக்கணும், எனக்கு ஊழல் லஞ்சம் கொடுக்கணும்னு கூட கொடுக்க முடியாம மனசு வச்சு என்ன பண்ணார் அவர், காட்டி கொடுத்துட்டார், இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாகர்கோவிலில் ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு சாதாரண அடிதடி கேஸுக்கு உன் மேலே நான் கேஸு போடலைன்னா ஒரு அரசியல்வாதியான ஒரு பாதிக்கப்பட்ட அவர் கேஸ் போடப்பட்டவர். அவர் பாருங்க, உங்கள் மேலே நான் கேஸ் போடலைன்னா, கேஸ் போடாமல் இருக்கணும்னா 3 லட்சம் கொடுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட பாதி பணம் கொடுத்துருக்கிறாரு. மீதி பணத்தை கொடுக்குறீங்களா இல்லையான்னு ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கடைசியில் என்ன பண்ணார், அவர் காட்டி கொடுத்து அவர் போயிட்டார். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து நீங்கள் போக்குவரத்து காவலர்கள் இருக்காங்க பாருங்கள், அங்கே பாருங்கள், டிராஃபிக் எல்லாம் பாருங்கள். அதை போலவே டாஸ்மாக்கு, அதை போலவே சார் பதிவாளர், அதை போல ஏன் இதோ எக்மோர் ஹாஸ்பிட்டலில் போன மாதம் கூட தினத்தந்தி பேப்பரில் அளவுக்கு மீறிய லஞ்சம் வாங்குகிறாங்க, எல்லாருமே வந்து மக்களெல்லாம் கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லி செய்தி பரப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு எதுவும் அது பண்ணுறாங்க போனாங்க. பாருங்கள், நம்ம நாட்டில் எல்லாத்துலேயும் சாதாரண விஓவிலிருந்து நீங்கள் மேல்மட்டம் வரைக்கும் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம். என்ன பண்ண முடியும்? நாம என்ன பண்ண முடியும்? நாம் ஒன்றுமே பண்ண முடியாமல் அப்படியே பார்வையாளவே இருக்கிறோமே தவிர இதை பற்றி நமக்கு கொஞ்சம் கூட விழிப்புணர்ச்சி கிடையாது, அக்கறை கிடையாது. நான் போனேன் சமீபத்தில் எங்கள் ஊருக்கு போனேன், ஆற்காடில் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றேன். ஒரு சாதாரண ஒரு தோசையில், பெரிய தோசை, அந்த தோசையில் நெய் போட்டு கொடுக்குறாங்க, 126 ரூபான்னு சொல்கிறாங்க. ஒரு இட்லி 14 ரூபா. விருத்தாசலத்தில் போன சமீபத்தில் 18 ரூபா, ஒரு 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 இட்லி 18 ரூபா. பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 10 ரூபா அதிகமாக வைக்கலாம், கேள்வியே இல்லை. தர்மம் போயிடுச்சு. எல்லாம் ஏழைகளெல்லாம் அந்த ஹோட்டலுக்கெல்லாம் போகவே முடியாது. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னென்னா ஒரு மருத்துவம், ஒரு உணவு, இதெல்லாம் தர்மத்தின் வழியாக வந்தது. ஆனால் இங்கே பாருங்க, தர்மத்தையே இல்லாமல் பண்ணிட்டோம். தர்மம்ன்றது என்னன்னே நமக்கு தெரியல. இப்போ நீதியே சுத்தமாக கண்ண மூடிட்டாங்க. நீதி இனிமேல் அதான் சொல்லுவார், ஒரு பேரறிஞர் சொல்லுவார், நீதிக்கு கால்கள் இல்லை, சமூகத்துக்கு காதுகள் இல்லைன்னு ஒரு வீசிய காண்டகர் சொல்லுவார். என்னன்னா நாம தீவினை பண்ண மூலம் சூழ்ந்துக்கும், மறந்தும் பிறங்கேடு சூழற்க சூழின் அறம் சூடும் சூழ்ந்தவன் கேடுன்னு தீவினை சித்தல வைப்பார் 21வது அதிகாரத்தில். கவலைப்படுறதில்லை. நாம மறந்து கூட பிறக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. நம்ம எங்க என்ன பண்ணோம்? ஒரு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, 9வது வகுப்பு மட்டும் இல்லை, 9வது வகுப்புக்கு கீழே இருக்கிறதே நீங்கள் வந்து பாலியல் கல்வி கொடுக்கணும். பாலியல் கல்வி கொடுக்கறது முக்கியம் இல்லை, பாலியல் ஒழுக்கத்தை கொடுக்கணும், அதுதான் முக்கியம். பாலியல் கல்வி என்பது வேறு, பாலியல் ஒழுக்கம் என்பது. அது கூட சமீபத்தில் ஒரு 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 வார இதழுடைய ஆசிரியர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். என்னன்னா, நாம் எதை எதெல்லாம் ஒரு அடிப்படையான விஷயங்களோ அதெல்லாம் நம்ம வந்து ஒழுக்கத்தை நம்ம கொடுத்துட்டோம். நம்ம தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு அப்படின்னுவார் ஐயா. அந்த முதல் குறளே அதான். அந்த தீவினை விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், தீவினை வந்து நம்ம செய்யறதுக்கு அஞ்ச மாட்டேங்கிறோம். தீவினை என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. தீவினை பண்ணாதான் வாழ முடியும், தீவினை பண்ணாதான் இந்த உலகத்தில் நம்ம வந்து கூலோச்ச முடியும், தீவினை பண்ணாதான் நம்ம வசதியாக வாழ முடியுன்ற ஒரு போக்கில் ஒரு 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 செயல்முறையோடவே நம்ம போயிட்டு இருக்கோம்னு ஒரு பயம் நமக்கு ஏற்படுது. அதனால் தயவு கூர்ந்து நாம் இந்த நீதிமன்றம் நம்ம குறை சொல்லலை, ஆனால் நீதியை விட தர்மம் முக்கியமானது. அந்த தர்மத்தின் சங்கொலி நம்ம நிச்சயமாக கேள்வி கேட்கும். எப்பேற்பட்டவனும் அந்த தர்மத்தினுடைய கண்களிலிருந்து போக முடியாது. அந்த தர்மத்துக்கு ஒரு இதயம் இருக்கிறது, அது ஒரே அடி அடிச்சிடும். உங்களை மட்டும் இல்லை, தர்மத்தை மீறி நடக்கிற போது அந்த தர்மத்தை மீறி அந்த குடும்பத்தை பரம்பரையே நாசம் பண்ணும். நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் தனியாக போட்டால் பெரிய பெரிய ஒரு பதிவாயிடும். அதனால் நீதியை விட தர்மம் முக்கியம்னு சொல்லி புரட்சித் தலைவர் mgr கடைசியாக சொல்லுவார் ஒரு அற்புதமான பாட்டு. அந்த சொன்ன பார்த்தீங்களா, நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா, தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா, தலைகுனிய வைப்பதா, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு, நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. என்ன உண்மை பாருங்க. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. ஆணவ சிரிப்பு இல்லை, அகங்கார சிரிப்பு. இந்த சிரிப்புக்கெல்லாம் முடி வந்துதான் தீரணும். அரசியல் பிழைத்தார்க்கு அறமே கூற்றாகும். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr ஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.